அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை துல்ஹஜ் பிறை 22 ஹிஜ்ரி 1445, 28 ஜூன் 2024. தலைப்பு: நமது கோடை விடுமுறை பயனுள்ளதாக அமையட்டும். தலைப்பு: நமது கோடை விடுமுறை பயனுள்ளதாக அமையட்டும். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் பெரும் மேன்மையும் சங்கையும் நிறைந்தவனாக இருக்கிறான். நாட்களையும் மாதங்களையும் வருடங்களையும் அவன்தான் நிர்வாகம் செய்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன். நம்பிக்கையாளர்களே, எப்போதும் அல்லாஹுக்கே நீங்கள் பயப்படுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, இந்த நாட்களில் நமது பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் கோடை விடுமுறையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இந்த விடுமுறை நாட்களில் தமக்கு பயனளிக்கக்கூடிய, நன்மை பயக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்கிற மன உறுதியோடு இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் தங்களது கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரையை கவனத்தில் வைத்திருக்கிறார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஅக். பலமான இறை நம்பிக்கையாளர் பலவீனமான இறை நம்பிக்கையாளரை விட சிறந்தவரும் அல்லாஹுக்கு மிக விருப்பமானவரும் ஆவார். ஆயினும் அனைவரிடமும் நன்மை உள்ளது. உனக்கு பயனளிப்பதையே நீ ஆசைப்படு, உனக்கு பயனளிப்பதையே நீ ஆசைப்படு. இறைவனிடம் உதவி தேடு, நீ தளர்ந்து விடாதே. உனக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் போது நான் இப்படி செய்திருந்தால் அப்படி அப்படி ஆகியிருக்குமே என்று அங்கலாய்த்து கூறாதே. மாறாக அல்லாஹுவின் விதிப்படியே நடந்து விட்டது, அவன் நாடியதை செய்து விட்டான் என்று சொல். ஏனெனில் இப்படி செய்து இருந்தால் நன்றாக இருக்குமே, அப்படி செய்து இருந்தால் நன்றாக இருக்குமே என்கிற சொல்லானது ஷைத்தானின் செயலுக்கே வழிவகுக்கும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
தமது தந்தைமார்கள் தாய்மார்களின் அறிவுரைகளை பிள்ளைகள் எடுத்து நடக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள்தான் பிள்ளைகளின் கோடை விடுமுறையின் முக்கியத்துவத்தை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். பயனுள்ள வகையில் இந்த விடுமுறை தினங்களை திட்டமிடுகிறார்கள். பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு உதவும் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறார்கள். பிள்ளைகள் ஓய்வாக இருக்கும் நேரத்தையும் நன்மை தரக்கூடிய வகையில் பெற்றோர்கள் திட்டமிடுகிறார்கள். இதன் மூலம் இந்த பிள்ளைகள் ஆண்டு முழுவதும் இத்தகைய பயன்களை பெறுகிறார்கள். கண்ணியம் நிறைந்த தந்தையே, சிறப்பு வாய்ந்த தாயே, உங்கள் பிள்ளைகளின் நேரத்தையும் நாட்களையும் நன்கு திட்டமிடுங்கள். அவர்களின் செயல் திட்டங்களை நன்கு ஆலோசித்து நல்லதொரு அட்டவணையை தயார் செய்யுங்கள். இதனால் அவர்களின் கோடை காலம் நல்ல முறையில் கழியும். கோடை விடுமுறைகளில் நமது பிள்ளைகள் மேலதிகமான தமது திறமைகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். அவற்றில் முதன்மையானது அவர்கள் தமது இறைவனின் வேதத்தோடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தகுந்த உரிமம் பெற்ற நிறுவனங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மையங்களில் பிள்ளைகளை சேர்த்து விடுங்கள். அல்லது அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பிள்ளைகளின் விவரங்களை பதிவு செய்யுங்கள். இதனால் பிள்ளைகள் தகுந்த முறையில் குர்ஆனை கற்றறிந்து கொள்ள முடியும். ஏனெனில் குர்ஆனோடு தொடர்பு உள்ளவர்களை பற்றி இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன லில்லாஹி அஹ்லீன மின் ஹல்கிஹி காலு வமன் ஹும் யா ரசூலல்லாஹ் கால அஹ்லுல் குர்ஆனி ஹும் அஹ்லுல்லாஹி வ காஸத்துஹு. கண்டிப்பாக அல்லாஹுவிற்கு அவனுடைய படைப்புகளிலிருந்து உறவினர்கள் உள்ளனர் என்று கூறினார்கள். அதற்கு அங்கிருந்தவர்கள், அல்லாஹுவின் தூதரே, அவர்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் குர்ஆனுடைய உறவினர்கள், அவர்களே அல்லாஹுடைய உறவினர்கள், மேலும் அவர்களே அவனோடு நெருக்கமாக இருப்பவர்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். மேலும் அரபி மொழியின் முக்கியத்துவத்தை பிள்ளைகளுக்கு நன்கு உணர்த்தி அதில் தேர்ச்சி பெற செய்யுங்கள். விதவிதமான முறைகளில் திருக்குர்ஆன் ஓதுவதை பிள்ளைகளுக்கு போட்டு காட்டுங்கள். பிள்ளைகளுக்கு பயனளிக்கும் வகையில் அவர்களின் அறிவு திறனுக்கேற்ப விசித்திரமான சுவாரஸ்யமான சம்பவங்களை எடுத்து கூறுங்கள். அவர்களின் ஒழுக்கத்தையும் பண்பையும் மேம்படுத்தும் வகையிலான அறநெறி கதைகளையும் எடுத்துச் சொல்லுங்கள். அல்லாஹு தஆலா பின்வருமாறு கட்டளையிட்டிருக்கிறான் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இக்ரஅ பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக். நபியே, அனைத்தையும் படைத்த உமது இறைவனின் பெயரால் அவனது கட்டளைகள் அடங்கிய திருக்குரானை ஓதுவீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
மொபைல், இன்டர்நெட், வீடியோ கேம்கள் என்று தொழில்நுட்ப சாதனங்களில் வீணாக நேரங்களை கழிப்பதை விட மேற்சொன்னவாறு செய்வது ஆகச் சிறந்ததாகும். அறநெறிகளையும் சமூக ஒழுக்கத்தையும் சீரழிக்கும் வகையில் சமூக தளங்களில் பதிவிடுபவர்களை மிக தீவிரமாக பின்தொடரக்கூடாது. இவ்வாறு பதிவிடுபவர்கள் அயோக்கியத்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் செயல்பட்டு சமூக அறநெறியை சிதைக்கிறார்கள். மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக எல்லை மீறி செயல்படுகிறார்கள். மற்றவர்களின் நேரத்தை வீணடிப்பதில் பிரதான காரணியாக இவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு பதில் மேற்சொன்ன வகையில் தமது நேரங்களை பயனுள்ள வகையில் பிள்ளைகள் அமைத்துக் கொள்ள வேண்டும். தந்தைமார்களே, தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளை நன்கு கூர்திட்டுங்கள். அவர்களின் தனி திறமைகளை மேம்படுத்துங்கள். திறமைகளை வளர்க்கும் பயிற்சி மையங்களில் பிள்ளைகளை சேர்த்து விடுங்கள். அவர்களின் விருப்பத்திற்கேற்ப வாய்ப்பு கொடுங்கள். பிள்ளைகள் விரும்பிய விளையாட்டுகளில் அவர்களை ஈடுபட வையுங்கள். அதற்கான தகுந்த பயிற்சிகளையும் வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி தாருங்கள். தாம் விரும்பியது தகுந்த முறையில் தமக்கு கிடைக்கிறது என்று அவர்கள் திருப்தி கொள்வார்கள். இதனால் அவர்களின் பொறுப்புணர்ச்சியும் அதிகரிக்கும். இதற்கு ஏற்ப தங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உடற்கட்டமைப்பையும் நன்கு பராமரிப்பார்கள். தமது ஆளுமையை தகுந்த முறையில் பாதுகாத்து நன்கு மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவார்கள். தங்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சுரண்டுபவர்களிடமிருந்தும் தமது ஆளுமையை சிதைப்பவர்களிடமிருந்தும் தேவையில்லாமல் தமது தனி உரிமைகளில் தலையிடுபவர்களிடம் இருந்தும் சாமர்த்தியமாக நமது பிள்ளைகள் விலகி நிற்பார்கள். இத்தகைய பொறுப்புணர்ச்சியோடு நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பண்படுத்துங்கள். பிள்ளைகளின் வயது மற்றும் அறிவுத்திறனுக்கு ஏற்ப அவ்வப்போது அவர்களுக்கு நீங்கள் வாழ்க்கை பாடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுங்கள். திறமைகளை வளர்ப்பதில் மிக தீவிரமாக ஈடுபடுவதோடு சமூக கட்டமைப்பில் இணைந்தே இருக்க வேண்டும் என்கிற அறிவுரையை பிள்ளைகளுக்கு கூறுங்கள். இவ்வாறு அவர்கள் சமூகத்தோடு இணைந்து செயல்படும் போது நிகழ்காலத்திலும் அவர்களுக்கு பயன் கிடைக்கும், எதிர்காலத்திலும் பயன் கிடைப்பதோடு நல்லதொரு அனுபவத்தையும் பெறுவார்கள். யா அல்லாஹ், நீ எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. தந்தைமார்களே, தாய்மார்களே, கோடை விடுமுறை என்பது சொந்த பந்தங்களுக்கிடையே உள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. பிள்ளைகளோடு அதிக நேரம் செலவிடுங்கள். அவர்கள் பேசுவதையும் விவரிப்பதையும் கவனத்தோடு கேளுங்கள். பிள்ளைகளோடு அகமகிழ்ந்து நீங்கள் பேசும்போதே அவர்களின் நோக்கங்கள், எதிர்கால திட்டங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு புரிந்துவிடும். இதனால் அவர்களின் எண்ண அலைகளில் என்ன ஓடிக்கொண்டிருப்பதை நம்மால் வாசிக்க முடியும். எதையும் நேரடியாக பேசி கருத்து தெரிவிக்க வேண்டும் என்கிற பழக்கம் பிள்ளைகளுக்கு வரும். எதையும் நேர்மறையான சிந்தனையோடு அணுக வேண்டும் என்கிற பண்பை பிள்ளைகளின் மனதில் பதிய வைக்கிறீர்கள்.
இவ்வாறு குடும்பத்தினரோடும் பிள்ளைகளோடும் போதிய அளவு நேரம் ஒதுக்குவது இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஏனெனில் தூங்கச் செல்வதற்கு முன்னர் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது குடும்ப உறுப்பினர்களோடு நேரத்தை செலவிடுவார்கள். இத்தகைய கோடை விடுமுறை இதற்கான பொன்னான வாய்ப்பாக நமக்கு அமைகிறது. உங்கள் பிள்ளைகளை அருகில் இருந்தே கண்ணும் கருத்துமாக கண்காணிப்பதற்கான வாய்ப்பாகவும் இந்த விடுமுறை இருக்கிறது. அவர்களின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நோட்டமிடுங்கள். அவர்களின் நெருக்கமான நண்பர்கள் யார், தோழர்கள் யார் யார் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கெட்ட சகவாசத்தின் ஆபத்துகளை பற்றி பிள்ளைகளிடம் எச்சரித்து கூறுங்கள். இத்தகைய சகவாசத்தை ஆரம்ப கட்டத்திலேயே முறித்து விடுமாறு அறிவுறுத்துங்கள். இவற்றை அந்த பிள்ளைகள் செய்ய தவறும் போது அவர்களின் இம்மை வாழ்வு சீரழிந்துவிடும். மறுமை வாழ்வு மிகவும் கவலைக்குரியதாக அமைந்துவிடும். மறுமை வாழ்வு மிகவும் கவலைக்குரியதாக அமைந்துவிடும். இதோ கெட்ட சகவாசத்தினால் மறுமை நாளிலும் ஒருவனுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை பின்வரும் வசனத்தின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். யா வைலதா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா. என் துக்கமே, பாவம் செய்யும்படி தூண்டிய இன்னவனை நான் எனது நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க வேண்டாமா? என் துக்கமே, பாவம் செய்யும்படி தூண்டக்கூடிய இன்னவனை நான் எனது நண்பனாக ஆக்காமல் இருந்திருக்க கூடாதா என்று ஒருவன் மறுமையில் கூறுவதாக இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான். ஆம், கெட்ட தோழர்கள் என்பவர்கள் நம்பகமான ஆலோசனை தருவது போன்று நெருங்கி வருவார்கள். ஆனால் கண்டிப்பாக அவர் வஞ்சகமான எண்ணம் கொண்டிருப்பார். மோசமான தனது இலக்கிலேயே கவனமாக இருப்பார். இத்தகைய மோசமான நட்பு வட்டாரம் கண்டிப்பாக நமது பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் கெடுதலையும் பாதிப்புகளையும் தான் ஏற்படுத்தும். இத்தகைய கெட்ட சகவாசத்தின் பாதிப்புகளை குறித்து நமது ஈரக்குலைகளாக இருக்கும் பிள்ளைகளுக்கு நாம் அவ்வப்போது எச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்வது நமது மார்க்க கடமையும் தேசிய கடமையுமாகும். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் ஸலவாத் என்னும் இடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய Abu Bakr, Umar, Usman, Ali ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்தவழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில்.